தாயே வர வேண்டும் அம்மா. அன்னை உமையவளை, தாங்கள் யார் என்று கூற வேண்டும் தாயே. தாயே தாயே, தாங்கள் யார்? தாங்கள் யார்? தாங்கள் எங்களை அழைத்த காரணம் என்ன? காரணம் என்ன? அறிய வேண்டும் தாயே. கூறுங்கள் தாயே, தாயே, கூறுங்கள் தாயே.
மகனே, என்னை யாரடி கேட்கிறாய்? இப்படித்தானே?
ஆமாம் தாயே, கூறுங்கள் கூறுங்கள்.
இதோ சொல்கிறேன் கேள். நார்த்தமலை எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
அத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி முத்து மாரி.
பெரியம்மை பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
பெரியம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பேரு கொண்ட மகமாயி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
ஹலோ ஹலோ. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயை காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
மணல் வாரி அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
மணல் வாரி அம்மையாக அம்மையாக தாயை குடிகொண்டு காப்பவளே ஓடிவாமாம்.
புன்னையூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் குழுவிருக்கும் முத்து மாரி முத்துமாரி.
உன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயை குடிகொண்டு காப்பவளே ஓடிவாமாம்.
இருந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
இருந்திரபட்டி எல்லையிலே எல்லையிலே தாயை காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
முடக்கமா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
முகத்தம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயை பேரு கொண்ட மகமாயி மகமாயி.
வைத்தூர் எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
வைத்தூரு எல்லையிலே எல்லையிலே தாயை காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
வைத்தமா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
வைத்தம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயை பேரு கொண்ட மகமாயி மகமாயி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் காவல் கொண்ட முத்து மாரி முத்துமாரி.
அன்னபுரே எல்லையிலே எல்லையிலே தாயை காவல் கொண்ட மகமாயி மகமாயி.
கண்ணமா பார்ப்பவடா பார்ப்பவடா நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
முகத்தம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயை பேரு கொண்ட மகமாயி மகமாயி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே நான் தான் சங்கரிச்ச முத்து மாரி முத்து மாரி.
சமயபுர எல்லையிலே எல்லையிலே தாயை பெருகொண்ட மகமாய் ஓடிவாமா.
சங்கமலக அம்மையாக அம்மையாக நான் தான் குடியிருக்கும் மகமாயி மகமாயி.
தாயே, தாங்கள் பிறந்த அவதாரத்தலம் எடுத்து சொன்னீர்கள். இருந்த பொழுதிலும் எங்களை அழைத்த காரணம் என்னவென்று அறிய வேண்டும் தாயே.
மகனே, நான் எதற்காக இந்த நார்த்தாமலை எல்லையில் 7 பெண்களாக அவதாரம் எடுத்தேன் தெரியுமா?
தாயே கூறுங்கள் தாயே.
இந்த நார்த்தாமலை எல்லையில் மகிஷாசுரன் என்ற அரக்கனுடைய அட்டகாசம் அதிகரித்து விட்டது. ஆண் வர்க்கம் இருக்கக்கூடாது என்று அழித்து வருகிறான். தாய் என்றும் தங்கை என்றும் பாராமல் இளம் பெண்களுடைய கற்புகளை சூறையாடி வருகிறான். அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து அழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் எனக்கு பக்கத்துணையாக இருக்க வேண்டும் மகனே.
இருப்போம் தாயே.
பக்கத்துணையாக இருக்க வேண்டும் என்றால் நான் கேட்ட பொருள்கள் அனைத்தும் வெகு சீக்கிரமாக கொண்டு வர வேண்டும்.
அப்படியாகட்டும்.
அதுவரையிலும் இந்த எல்லையுடைய காவல் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் மகனே.
நிச்சயமாக தாயே.
நீங்கள் சென்று வரும் வழியில் ஏதேனும் ஆபத்துகள் நேர்ந்தால் தாயே என்று ஓசையிட்டால் உங்களை வந்து காப்பாற்றுவேன் மகனே.
அப்படியாகட்டும் தாயே.
அதற்கு முன்பதாக இந்த 7 உருவமும் ஒன்றாக சேர்ந்து ஒரு சக்தியாக உருமாறி மகமாய் என்று உருப்பெற்றால்தான் அந்த மகிஷாசுர அரக்கனை வதம் செய்து அழிக்க முடியும் மகனே.
நிச்சயமாக தாயே, தாங்கள் கூறியது போல இந்த 7 திருமுகமும் ஒரு திருமுகமாக மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் அந்த கொடுமைகள் பல செய்து கொண்டிருக்கின்ற மகிஷாசுர அரக்கனை தரத்தரவென்று இழுத்து வந்து உங்கள் பாதங்களை சேர்ப்போம் தாயே.
அப்படியாகட்டும் மகனே.
ஆணை தாயே.
அப்படியே சென்று வருகிறேன்.
அகட்டும். தம்பி கொல்லிமலை சின்ன கருப்பா, தாய் கூறியது போல இந்த 7 திருமுகமும் ஒரு திருமுகம் மாற வேண்டும். எப்படி? வெள்ளி செவ்வாயிலை தாயே அன்னை உமையவளை என்று உனக்காக விரதம் இருந்து காப்பு கட்டி உன் ஆலயம் தேடி வருகின்ற இந்த பக்தர்களை கொண்டு இப்பொழுது இந்த 7 கரகத்திற்கும் அருள் அளிக்கக்கூடிய நேரம். முன்ன சொன்னது போல இந்த 7 கரகத்திலும் 7 எலுமிச்சங்கனி இருக்கின்றது. யாரெல்லாம் இந்த கரகத்தை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த எலுமிச்சங்கனி இந்த சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி கையில கொடுக்கப்படும் என்பதை அருமை தெரிவித்துக் கொண்டு இந்த அவரை எழுப்பி விடுங்க. Hello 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 ஆத்தாளுக்கு பிடிச்சது கொலவ சத்தம், கும்மி சத்தமா.
Hello hello.
அம்மா உட்காருங்கம்மா. எங்கம்மா வந்திருக்கிறீங்க? ஐயா என்னை பெத்தவங்க உட்காருங்க சாமிகளா,
சாமி அழைக்க போறாங்கம்மா.
உட்காருங்கம்மா. அந்த அந்த பையனை மட்டும் தான் எழுப்ப சொன்னேன், போட்டு மிதிச்சு போடுவாங்க, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லை உட்காருங்கம்மா. ஆத்தாளுக்கு பிடிச்சது கும்மி சத்தம், கொலவ சத்தம், கைத்தட்டுற சத்தம், ஆறாவது சத்தம் தான். எல்லாம் ஜோரா கை தட்டலாமே, எல்லாம் மனசார கை தட்டுங்கம்மா. ஜோரா தட்டுங்க, பலமா தட்டுங்க. தாயே அன்னை உமையவளை எங்கிருந்தாலும் துள்ளி குதிச்சு ஆடி வர வேண்டும் தாயே. தாயே உன் குழந்தை யார் என்று அடையாளம் காட்ட வேண்டும் தாயே. Hello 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 hello. அப்படியே இருக்கட்டும்.
ஏ ஆத்தா பிறந்த இடம்,
ஏய்
ஏ ஆத்தா பிறந்த இடம் ஆழத்துக்குமா?
ஓடி வாதாய் ஓடி வாதாய்.
ஏ அழகு நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஏன் அத்த பிறந்த இடம்
ஏ ஆத்தா பிறந்த இடம், ஏ ஆத்தா பிறந்த இடம் பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம்.
அழகு நல்ல மலையாளம் மலையாளம்.
தாயி பிறந்த இடம், ஏ தாயி பிறந்த இடம் வசந்த நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம். ஓடி வா தாயே.
ஏன் தாய் பிறந்த இடம்,
எல்லாம் ஜோரா கை தட்டுமா, கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க.
என் தாய் பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம் மலையாளம் மலையாளம்.
ஓ ஆடே குறையலடி,
வாராய் கரை தேடுதாய், உன் கரை தேடு கரை தேடு வாராய் வா சாமி கரை தேடு
வாதாய் வாய்
ஓ ஆடே குறைகளடி, ஓ ஆபரண பெட்டியிலே பெட்டியிலே பெட்டியிலே.
கரை தேடு சாமி கரை தேடு சாமி. ஓட குறையிலடி ஓ ஆட குறையலடி ஆட குறையலடி ஓ ஆபரண பெட்டியிலே
தாயே நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்டு காப்பவளே ஒடிவாமா.
தாயே நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஆடி வர வேணும் மாறி மகமாயி.
ஓடி வாதாய் ஓடி வாய். நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேணும் அடி மகமாயி.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயை குடிகொண்ட மகமாயி ஓடிவாமா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
உன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஆடி வர வேணும் மாறி மகமாயி.
திருப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அடி மகமாயி.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயை குடிகொண்டு காப்பவளே ஓடிவாமாம்.
கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே கொடி கொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
குன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஓடி வர வேணும் மாறி மகமாயி.
வாதாய் வந்து எடுவா.
கொத்தமல்லி அம்மை விட்டு அம்மை விட்டு தாயே ஓடி வர வேணும் அடி மகமாயி.
இந்திரவத்தி எல்லை விட்டு எல்லை விட்டு தாயை ஆடி வர வேணும் மாறி மகமாயி.
ஓடி வாதாய் ஓடி வாதாய் ஓடி வாதாய் ஓடி வா ஓடி வா ஓடி வாதாய்.
ஓம் சக்தி.
அஞ்சு தலை நாகம் போலே நாகம் போலே தாயை அடிவர வேணுமாரி மகமாயி.
அஞ்சு தாளே நகம் போலே நகம் போலே தாயே ஆடி வர வேணும்.
நல்ல நாகம் போல நாகம் போல தாயே ஆடி வர வேணும் அடி மகமாயி.
10 தலை நாகம் போலே நாகம் போலே தாயை பஞ்சு வர வேணுமாரி மகமாயி.
10 தலை நாகம் போல நாகம் போல தாயே பறந்து வர வேணும் அடி மகமாயி.
அம்மா அம்மா, கரகம் ஆலயத்துக்கு போகக்கூடாது, ஏன்னா முன்னே போயிட்டு வந்துருச்சு.
கரம் கோயில் போகக்கூடாது சாமி, இங்க கொண்டு வாங்க.
இப்ப இந்த 7 திருமுகமும் ஒரு திருமுகமாக மாறக்கூடிய நேரம். அதனாலதான் சொல்றோம், எல்லாம் ஜோரா கை தட்டலாமேம்மா. ஆத்தல மனசார நினைச்சு.
கைதட்டி கைதட்டி கொலை போடுங்கம்மா. போடு போடு கொலை போடு.
அப்படிங்களா? சரிங்க ஐயா. ஆ சரிங்க, சரி. Hello hello. இப்பொழுது இந்த 7 கரகத்தை ஒன்றா இறக்கிடுவோம். அதனால சொந்தக்காரன் வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
பேர் சொல்லி எல்லாம் இறக்க மாட்டான். முன்னாடியே பேர் சொல்லி இறக்காச்சு. இப்போ பேர் சொல்லி இறக்க மாட்டான்.
என்ன காரணம்னா 7 கரகமும் ஒரு கரகம்.
கரத்தை எடுத்து ஒன்றா சேர்த்துருவான். ஆமா ஆமா ஆமா.
வாங்கம்மா சொந்தக்காரன் வாங்க. வா சாமி, முன்ன வாமா முன்ன வாமா. வா தாயே, நீ வந்தவரை சந்தோஷமா தாயே. இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்ல ஆசி வழங்கி உன் கரகத்தை எடுக்குமா. இறங்கு சாமி, ஏ ஜோரா கைதட்டு கைதட்டு.
முன்னாடி வா முன்னாடி வா. அப்படியா கைதட்டி கொலை போடுமா, கொலை போடு.
புடி புடி, ஆளப்படி ஆளப்படி.
கைதட்டு.
வாங்கம்மா, அப்படியே அழைச்சிட்டு வாங்க. அப்படியே எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிருங்கம்மா.
வா வா வா, அப்படியே முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா வா, அப்படியே முன்னாடி வா.
அம்மா இந்த எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க வாங்க.
கொலை கொலை போடுமா, கொலை போட்டு இறங்குங்க. போடு.
எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்கம்மா வாங்கம்மா. எலுமிச்சம்பழம்
வாங்கம்மா வாங்கம்மா, எலுமிச்சம்பழம் இருக்கு வாங்கம்மா.
அப்படியே ஓரம் இல்லைங்கம்மா, கொஞ்சம் அப்படியே நிற்கட்டுமா, ஓரம் நிப்பாட்டுங்க.
வா.
நிப்பாட்டு சாமி, கொஞ்சம் மூச்சு வாங்கி நிற்கட்டும், கொடுத்துக்கலாம். வா சாமி, முன்ன வாமா. வா தாயி, உன் கோபத்துக்கு நாங்கள் ஆள் இல்லை. வா சாமி, உன் புள்ள அழைக்கிற. வா தாயி, மனசார வந்து இறங்குமா. ஆமா, எல்லாம் கை தட்டுங்கம்மா, கொலையை போடுங்க.
கொலை கொலை போடுங்கம்மா, கொலை போடு. கை தட்டி எல்லாருமே
என்னம்மா கொலவை போடுறதுல மதுரைக்காரங்களை அடிச்சுக்க ஆள் இல்லைன்னாங்க. போடுங்கம்மா, ஜோரா கொலவை போடுங்க. ஆ அப்படி போடுமா, போடு.
போடு, கொலை போடு.
இப்பொழுது இந்த எலுமிச்சங்கனி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போடுங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணே ஒரு கரகத்தை நிப்பாட்டிடுங்க, கடைசியாக கொடுத்துக்கலாம். இந்த 7 பேர் மட்டும் தான் கரகம் எடுத்திருப்பாங்க, மிச்சம்லாம் கரகத்தை தொட்டுருக்க மாட்டோம். இந்த கரகத்தை தொட்டு வணங்கினால் தங்களை பிடித்த கிரக விலகினது ஐதீகம். அதனால அப்படியெல்லாம் எந்திரிச்சு வந்து இந்த கரகத்தை தொட்டு கும்பிட்டு தங்களால் என்று காணிக்கை செலுத்தி சின்ன கருப்பசாமி பெரிய கருப்பசாமி விபூதி வாங்கி வாங்கம்மா.
வாங்க எல்லாரும் காணிக்கை செலுத்தி 7.
வாங்குவது, மனை வாங்குவது, வீடு கட்டுவது, திருமண காரியம், குழந்தை பாக்கியம் எதுவா இருந்தாலும் நடைபெறும் என்பது ஐதீகம். கொஞ்சம் எந்திரிச்சு வாங்கம்மா. இந்த அவங்களெல்லாம் கூட்டிட்டு வாங்க. பட்டா வாகனம் கேடி.
அப்படியே வாங்கம்மா, தாய்களை வாங்க.
காணிக்க போட விருப்பம் உள்ளவர்கள் போடுங்க, நான் கட்டாயப்படுத்தலை. வாங்க, 7 கிரகத்தை தொட்டு கும்பிட்டு கருப்பசாமிகிட்ட திண்ணூறு வாங்கிக்கணும். நாடை பார்த்து அது பெருசு இல்லை, கருப்பசாமிகிட்ட திண்ணூறு வாங்குறது தான் ரொம்ப பெருசு. வாங்க, இப்போ தூக்குறவங்களாம் அப்படியே எழுப்பி விடுங்க, அப்படியே திண்ணூறு வாங்கட்டும். வாங்க வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க வாங்க தாய்களை வாங்க.
அப்படியே தயவு செஞ்சு அப்படியே இல்லை எந்திரிச்சு வாங்கம்மா. சாமி கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க, டக்கு டக்குன்னு, கூட்டம் அதிகமாக இருக்கு. அப்படியே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வாங்க.
நேராக நின்று அக்னி தவம் செய்து சாகாவரம் பெற்றேன்.
ஆ சரி, ஆ ஆ
எப்படி பெற்றேன் என்றால், 60 வயதான கிழவிக்கும் 60 வயதான கிழவனுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தையாக பிறக்க வேண்டும்.
சரி
7 பெண் குழந்தை 7 இல்லத்தையுமாக மாற வேண்டும். 7 இல்லத்தையும் ஒரு ரூபம் பெற வேண்டும்.
சரி.
7 இல்லத்தையும் ஒரு ரூபம் பெற்றால் தான் எனக்கு அழிவு என்று நிச்சயம்.
ஆ
60 வயது கிழவிக்கு குழந்தை பிறக்குமா?
எப்படிலாம் பழக்கம்?
பிறக்கத்தான் விட்டுருவானா?
பிறந்தாலும் கிளுக்கிளுன்னு தான்டா இருக்கும்.
ஆமாம். 60 வயசு கிழவனுக்கு குழந்தை பிறந்துருமா?
ஆ அதானே.
இல்லை பிறக்கத்தான் விடுவானா? போடுறது ஒரு 500 1000 போடுங்க.
ஆ
யாரும் வீட்டுக்கு போகாதீங்க. யாரோ சின்ன கருப்பா பெரிய கருப்பா என்னை அழிப்பதற்காக வந்துள்ளார்கள்.
ஆ சரி. ஆ ஆ
வந்துள்ளார்கள் இருந்தாலும் பரவாயில்ல,
சரி, கூப்பிடியா பார்க்கலாம் கருப்பசாமியை.
பொறுப்பா பொறுப்பா கொஞ்சம். அப்புறம் இங்கே இருப்பாரா அங்கே வருவாரா?
ஆஹா, இன்னொரு கருப்பு ஐயா, அப்படியா?
அவர் கடுமையாக வச்சுட்டார்.
சரி.
அதனால
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. எங்கள் மசூரா இருக்கா சொல்லுங்க.
மைசாசுர அரக்கன்,
ஆனால் மசூரா ரக்கா சொல்லுவ, மசூரா ரக்கா
மைசூர் அரக்கன் இல்லை, அரக்கன் இல்லை, மகிஷாசுர அரக்கன், மகிஷாசுர அரக்கன்,
மைசூரு. ஆ சரி சரி சரி
மைசூர அரக்கன் சொன்னா
சரி.
நான் அந்த அளவுக்கு கூட இருக்கேன்.
ஆ
இருக்கட்டும்.
ஆ
வந்தவர்கள் வந்தவர்கள் ஓகே, போனவர்கள் போனவர்கள் ஓகே, சென்றவர்கள் சென்றவர்கள் ஓகே.
சரி சரி. ஏங்க எங்கள் அரக்கன், நீங்களும் 10 மணி வரைக்கும் கஷ்டப்படுறீங்க, எதுவும் சாப்பிட்டுக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல.
சொல்லுங்க,
யார் ராணி? யாரா?
என்ன மொழு மொழுன்னு மொழு மொழுன்னு வராங்களா?
டேய், யார் நீ? என்ன சொன்ன?
ஒன்று சொன்னா நீ வந்தியா அப்படி?
யார் ராணி?
மகிஷாசுர அரக்கன், பெண்கள் கற்பை சூறையாடி வருகிறேன்.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? வேற என்ன பண்ற?
வேற என்ன பண்றேன்? ஆண்களை கண்டால் மண்டையில் அடிப்பேன், பெண்களை கண்டால்
உன்னை அழிப்பதற்கு தாய் வந்து கொண்டிருக்கின்றாள்.
வர சொல்லு பார்ப்போம்.
தாயே வர வேண்டும்.
ஆ
எனக்கு எல்லாம் நம்மள மாதிரி தானா? எதுக்கு தேவையில்லாத வேலை? இருக்கட்டும். நாங்கள் 50 அடியில் இன்னைக்கு 100 அடியில் வயிறிய. ஆகா, இந்த மாதிரி பொம்பளை நான் பார்த்தது இல்லையா?
இடது காது கேட்காம இருந்துச்சுல, இப்போ இந்த வலது காது.
ஆமா, டேரக்டர் சொல்லும் போது அப்புறம் சிசிஎஃப்ல கேட்டுத்தான் நான் ஒரு வழியும். யாரோ என்னை அனுப்பதற்கு பெண்ணு நீதானே?
அரக்கனே, என்னை யாரென்று தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாயடா துஷ்டனே. நான் யாரென்று தெரிந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாய். உனக்கு அழிவு காலம் நெருங்கிவிட்டது. வீணா என் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகாதே. நீ செய்த தவறுக்கெல்லாம் என் காலில் இருந்து மன்னிப்பு கேட்டு ஓடிவிட நான் உயிர் பிச்சை தருகிறேன் துஷ்டனே.
உண்மையிலுமே அதோட இது நல்லா இருக்குது. மண்டையில கொண்டு இருந்தாலும் சுத்தமா பிடிக்காது, இடிக்க இடைஞ்சலா இருக்கு. இதை பாத்தியாடா, இது தங்க சிலை மாதிரி இருக்குதா? அடடா, அது மண்டை அழகன்.
டேய், அது மகமாய் சாமிடா, அது மகமாய் தாயிடா, அது காலில் விழுடா லூசு பேல.
நான் தான் கடவுள். காலில் விழுகிறேன், நான் சாகுறேன். உனக்கு நான் வலிக்குதா? நீ மூடிட்டு உக்காரியா?
சரி, நான் கொஞ்ச நேரத்தில் பாரு.
நீ உக்காரியா?
எது எது சாப்பிட்டு போயிருவேன்.
பெரிய எடுத்து போடல, நமக்கு வேணாம். ஆகா, அவள் கண்ணழகை பாரடா. அடடே, பிள்ளா சுளை போல இருக்கின்றதடா. நேற்று காட்டினிய தொப்பி முந்தானத்து, அது இல்லை, நீ மறந்துட்ட விட்டுரு. ஆகா, அவள் கண்ணத்தை பாரடா, ரோமமே இருக்கின்றது. இவ்வளவு ரோமம் இருந்தால் காமத்துக்கு காமமாக இருக்குமாடா.
அரக்கனே, சாகாதவரை வெற்றி பெற்றோம் என்ற ஆணவத்தோடு பேசுகிறாயா? உன்னை அழிப்பதற்காகவே தான் 7 பிறப்பாக எடுத்து 7 எல்லை கோட்டில் அமர்ந்திருக்கிறோம் துஷ்டனே. முடிந்தால் என்னிடம் யுத்தம் செய்து வெற்றி பெற்று பாரடா.
போர்
நல்ல சமயபுரம் தாயே சமயபுரம், சாதிச்சா கண்ணாபுரம் தாயே கண்ணாபுரம் கண்ணாபுரம்.
சாதித்தாலே தாயே கொடுமைகள் செய்து கொண்டது அரக்கன் அழிந்து விட்டான்.
உண்மைதான்.
இருந்த போதிலும் இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் முத்தான மூன்று வரம் தரவணும் தாயே.
என்ன வரம் வேண்டும் கேளுங்கள் மகனை தருகிறேன்.
தாலி வரத்து, குழந்தை வரத்தையும் மலை வரத்தை கொடுத்து இந்த ஊர் மக்களும் நாட்டு மக்களும் பல ஆண்டு காலம் வாழ என்று ஆசீர்வதிக்க வேண்டும் தாயே.
அப்படியே கேட்ட அனைத்து வரங்களையும் தந்தேன் மகனே.
தாயே, தாயே, தாங்கள் நார்த்தாமலையிலும் நான் அழகர் மலையிலும் தம்பி கொல்லிமலை குடிகொண்டிருப்போம். மீண்டும் எப்பொழுது மகனே கருப்பா என்று அழைக்கின்றீர்களோ அந்த கணம் ஓடி வருவோம், ஓடி வருவோம், ஓடி வருவோம்.
அப்படியாகட்டும் மகனே, வாருங்கள் சென்று வருவோம் வருவோம் வருவோம்.
ஆகட்டும். இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் ஊர் இளைஞர் நற்பணி மன்றத்தினருக்கும் ஊர் நாட்டு அமையவர்களுக்கும் கோவில் பூசாரி அவர்களுக்கும் எங்களுக்கெல்லாம் விடிய மறை உறுதுணையாக இருந்து தெல்லதொரு ஒளியான ஒளி அமைத்துக் கொடுத்த அன்பு உள்ளம் SRM Ilaiyaraaja sound service அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிந்த அன்பு உள்ளங்களுக்கும் எங்களை எல்லாம் இணையதளம் மூலமாக இந்த உலகிற்கு எடுத்து காட்டிக் கொண்டு எங்களுக்கு புகழை பரப்பிக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணா VSK YouTube channel சுந்தரண்ணா அவளுக்கும் எங்களது அன்பு அப்பா ஆறுமுகம் அவரது நாடக கலைஞர் சார்பாக மனமுர்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே முத்த மழை பெய்ய வேணும். பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்.
பட்டி பெருக வேணும், பால் பணம் பொங்க வேணும்.
ஊரார்கள் வாழ வேணும், ஞான தங்கமே ஒற்றுமையாய் வாழ வேணும்.
ஞான தங்கமே.
தவத்திரு சீல டி சங்கரதாஸ் சாமி நாமம் வாழ்க, நாடக கலை வாழ்க, நடிகலை உயர்க, குருவுக்கெல்லாம் சரணம் சரணம் சரணம், குருவடி சரணம் திருவடி சரணம்.
வாழ்க.
ஊர் மக்கள் பல்லாண்டு காலம் வாழ்க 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 வளமுடன்.